Extraordinary problems require extraordinary care. Avail up to fifty percent off on skin and hair treatments only at VCare. Five Star K Senthil மற்றும் டுவின் ஸ்டுடியோஸ் பிரசன்ட் சிபிராஜ் நடிப்பில் டென் ஹவர்ஸ் வெற்றி நடை போடுகிறது.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
இந்த டைம் டிராவலை பாஸ்டுக்கு போக முடியுமா? இந்த மாதிரி பாஸ்டுக்கு நம்மளுடைய சித்தர்கள் போயிருக்காங்களா?
இந்த டைம் டிராவல் பண்ணணும் அப்படின்னா கடவுள் வந்து சில விதிகள்லாம் வச்சிருக்கான்.
என்ன மாதிரியான விதிகள்?
இப்போ நீங்க அஷ்டமா சித்திகள் அப்படின்னு சொல்லி கேட்டுப்பட்டிருப்பீங்க.
ஆமா.
எட்டு வகையான சித்திகள். இது வந்து ஒன்னோட ஒண்ணு தொடர்புடையது. இப்போ எட்டு அஷ்டமா சித்திகளையும் ஒருவரால் செய்ய முடியும் அப்படின்னா இவரால பாஸ்ட் டென்ஸுக்கு செய்ய முடியும், பாஸ்ட் டென்ஸுக்கும் செல்ல முடியும், ஃபியூச்சர் டென்ஸுக்கும் இப்ப செல்ல முடியும். சென்று நீங்க என்ன மாற்றம் செய்யப்படணும்னு நீங்க விரும்புறீங்களோ, ரெண்டாவது இந்த யாரு பார்த்தாரோ அவரு பத்துல இருந்து இவர் பார்த்துருக்கிறார். அதன் அடிப்படையில நீங்க எப்ப ஜனனம் எடுத்தீங்களோ அந்த ஜனன புள்ளியிலிருந்து உங்க லக்னத்தில இருந்து நீங்க மேல் நோக்கி டிராவல் பண்ணலாம், கீழ் நோக்கி டிராவல் பண்ணலாம். என்னுடைய பார்வையில kelakkiyar அப்படிங்கிறவர் இன்னைக்கு தேதிக்கு ஒரு முருகனுடைய அவதாரமா தான் பார்க்கிறேன். ஏன்னா இவருக்குன்னு எந்த வரலாறும் இல்லை, ரெக்கார்டு இல்லை. இன்னைக்கு தேதிக்கு என் கனவுல அவர் வந்தவர் kelakkiyar பேரை சொல்லிட்டார். முருகன்னு பேரை சொல்லியிருந்தா நான் முருகனுக்கு கோயிலை கட்டியிருப்பேன்.
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான வணக்கங்கள். இன்று நம்மோடு ஆஸ்ட்ரோ அசோகா இருக்கிறார். அவரிடம் நிறைய விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்ள போகிறோம். ஐயா வணக்கம்.
kelakkiyar siddhar நமோ நம. வணக்கம்.
வணக்கங்க ஐயா. நீங்க kelakkiyar siddhar நமோ நமக அப்படின்னு சொல்லும் போது உங்களுடைய சித்தரனுடைய திருக்கோவில் பத்தி ஒரு ரெண்டு வார்த்தை நீங்க சொல்லிருங்க. அந்த திருக்கோவில் எப்படியான புனருத்தாரணங்களோட எப்படியான பணியோட இருக்கு?
kelakkiyar siddhar அப்படிங்கிறவர் ஈசனுடைய திருவடியை பின்பற்றி வந்தவர். அதனால் அவருடைய வாகனம், அவருடைய ஆவுடை இது நம்ம கோவிலில் வச்சிருக்கோம். நான் வந்து முருக பக்தன். ரெண்டாவது என்னுடைய பார்வையில் kelakkiyar அப்படிங்கிறவர் இன்னைக்கு தேதிக்கு ஒரு முருகனுடைய அவதாரமாக தான் பார்க்குறேன். ஏன்னா இவருக்குன்னு எந்த வரலாறும் இல்லை, ரெக்கார்டு இல்லை. இன்னைக்கு தேதிக்கு என் கனவுல அவர் வந்தவர் kelakkiyar பேரை சொல்லிட்டார். முருகன்னு பேரை சொல்லியிருந்தா நான் முருகனுக்கு கோயிலை கட்டியிருப்பேன். சிவன்னு சொல்லியிருந்தா சிவனுக்கு நான் கோயிலை கட்டியிருப்பேன். கேளக்கியர்ங்கிற பேரை சொன்னதுனால நான் கேளக்கியருக்காக கோயில் கட்டுறேன். என்னோட கணிப்பு இவர் முருகனுடைய அவதாரமாக தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக முருகனுடைய வேல், அதுவும் பித்தளையில வச்சிருக்கோம். இந்த மந்திரமே மக்களுக்கு இவ்வளோ நல்லதை பண்ணிட்டு இருக்கு. இந்த கோவிலுக்கு அவன் வரணும் அப்படின்னா இதை தாண்டி சக்தி மிக்கதாக இருக்கணும். அதனால மிகவும் சக்தி பிரளயமாக தான் நாங்கள் அதை உருவாக்கியிருக்கோம். kelakkiyar சித்தருடைய சிலை, இரட்டை நந்திகள், முருகனுடைய வேல், இந்த மூணையும் ஒன்றாக செப்பு கம்பி கொண்டு கனெக்ட் கனெக்ட் பண்ணியிருக்கோம். பதினோரு வகையான தீர்த்தங்கள், பதினாறு வகையான அபிஷேகங்கள், மிகச்சிறந்த பதினாறு செல்வங்களையும் உள்ளடக்கிய யாகங்கள், இது எல்லாம் நடத்தி அந்த மண்ணை மிதிச்சாலே உங்களுக்கு கேட்டதை கிடைக்கணும் அப்படிங்கிறத நடந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கான எல்லா முயற்சிகளையும் எடுத்திருக்கேன். அதேமாதிரி ஆகம விதிகளை நான் ஒரு ஆறு வருடம் என்ன படிச்சனோ என்னுடைய மொத்த அறிவையும் உள்ளடக்கி அதை நான் கட்டியிருக்கேன். என்னுடைய புத்திக்கு எட்டுன வரைக்கும் நான் சரியாக பண்ணியிருக்கேன். இந்த பிரபஞ்சத்திலிருந்து சக்திகளை இழுத்து மக்களுக்கு சக்திகளை நான் கொடுக்குறேன். இதை வந்து ஒரு பயிற்சி பட்டறைன்னு தான் சொல்லுவேன். இது என்ன நடக்குதுங்க அப்படின்னா, இப்போ எல்லாம் சொல்லுவாங்க நான் யூஸ்லெஸ்ஸாக இருக்கேன் இந்த பிரபஞ்சத்தில், நான் ஏன் பிறந்தனே தெரியல. அந்த யூஸ்லெஸ்ஸுங்கிற வேர்டு இனி யூஸ் பண்ணுற மாதிரி உங்களை நாங்கள் பாத்திரமாக டிஃபைன் பண்ணிடுவோம். நீங்கள் ஷேப்லெஸ்ஸாக இருக்கீங்களா, உங்களை ஷேப்பை உருவாக்கிடுறோம். யூஸ்லெஸ்ஸாக இருக்கீங்களா, நீங்கள் யூஸ் ஆகுற மாதிரி உங்களை மாற்றிடுவோம். இது siddhar கோவில் தியான பீடம் அப்படிங்கிறத காட்டிலும் இது ஒரு பயிற்சி பட்டறை. இங்கே நீங்கள் வந்து தியானம் பண்ணி kelakkiyar சித்தர்கிட்ட அருள் பெறும்போது நிச்சயமாகவே நீங்கள் யூஸ்ஃபுல்லான ஒரு பர்சனாக மாறிடுவீங்க, உங்கள் ஃபேமிலிக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும். அதன் பிறகு நீங்கள் இந்த கனெக்ட் ஆகிட்டீங்கனாலே உங்களுக்கு என்ன வேணுமோ இறையருள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். kelakkiyar siddhar நமோ நம.
நிச்சயமாக. குறிப்பா வந்து நம்ம பேசிட்டு இருக்கும்போது சித்தரையாவோட அந்த சிலையை நீங்க காமிச்சு சில கேள்விகளை கேட்டீங்க. உண்மையாவே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி தெரிகிறார் சித்தரையா அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லியிருந்தீங்க. அதுக்கான காரணம் என்ன?
சித்தரை யாரும் இது வரைக்கும் நேரில் பார்த்ததில்லை, நானும் நேரில் பார்த்ததில்லை. இவரை கற்சிலையாக வடிக்கணும், வடித்தாதான் இது ஒரு கோவில் வழிபாட்டுக்கு நமக்கு ஒரு உருவச்சிலை தேவைப்படுது. சரியாகவும் வடிக்கணும், அந்த கடமை எனக்கு இருக்குது. நான் இந்த சிலை வந்து என்னோடய ஆஃபீஸில் வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் சின்ன சிலை இருபத்தி ஏழு அங்குலம் தான், ரெண்டே முக்கால் அடிக்கு தான் நம்ம சிலையை வடித்தோம். நான் என்ன நினச்சேன்னா, நான் கனவுல பார்த்த மாதிரி இருக்காரா, அவருடைய கண்களை நான் பார்க்கல. கண் ஒரு ஓவியத்துக்கு அழகே கண்ணு தான். அந்த கண்ணே நான் பார்க்கலங்கிறப்ப இவருக்கு நான் கண்ணே கொடுக்க முடியாது. சரி, இவரை தியான நிலையில வரைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தியான நிலையில வரைஞ்சிட்டேன். தியானம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நின்ன நிலையில யாரும் தியானம் பண்ண முடியாது. அதனால இவரை அமர்ந்த நிலையில கையை தியான முத்திரையில வச்சு இவரை நான் பென்சிலில் ஓவியம் வரைஞ்சிட்டேன். வரைஞ்சிட்டு இதுக்கு ஸ்கின் கலரெல்லாம் அடித்து இதை ஃபோட்டோவாகவே மாற்றி இப்போ இதை ஸ்தபதி கிட்ட கொடுத்து இப்படி மாதிரி எனக்கு ஒரு சித்தரை உருவாக்கி கொடுங்க அப்படின்னு, தியான நிலையில இருக்கிற மாதிரி கொடுங்க அப்படின்னு. அவர் வடித்த அவர் சிலையை நான் பார்க்குறேன், அவ்வளோ லட்சணமாக இருந்தார் சிலை, சிரிச்சுக்கிட்டு இருந்தார். இந்த வார்த்தையை வந்து நான் அவர்கிட்ட சொல்லலை. நான் இதை வரைஞ்சிருந்த இந்த ஓவியம் இருக்கு இல்லையா, பென்சிலில் வரைஞ்சது, நான் ஒரு முடிவு எடுத்துட்டு இந்த நாள் சரியா இருக்குதா, இந்த முடிவு சரியா அப்படின்னு அதை மனசில் நினச்சிட்டு அந்த ஐயா ஃபோட்டோவை பார்க்குறப்ப அந்த சேல அந்த ஃபோட்டோ சிரிச்சது அப்படின்னா நான் எடுத்த முடிவு சரி, எந்த ரியாக்ஷனுமே இல்லை அப்படின்னா நான் எடுத்த முடிவு தவறு. இதை தான் நான் ப்ராக்டிக்கலாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தேன். இதே ஃபீலிங் அந்த சிலையிலுமே வந்த உடனே எனக்கு அளவு கடந்த ஆச்சரியம். அந்த சிலை அப்படி சிரிக்குது, அந்த சிலை அப்படி சிரிக்குது. ஓகே, நான் சிலை சிரிக்கிற மாதிரி தான் இருக்காட்டுக்கு அப்படின்னு நான் நினச்சிட்டேன். அப்புறம் மற்றவங்கள்ட்ட காட்டும்போது உங்களுக்கு என்ன மாதிரி தெரியுது அப்படின்னு கேட்டால், இல்லைங்க சிலை சிரிக்கிற மாதிரியே இல்லை, அவர் தியானத்தில் தானே இருக்கிறாரு, இல்லைங்க அவர் உம்முன்னு இருக்கிறாரு, இல்லைங்க அவர் கொஞ்சம் நாக்கை கடிச்ச மாதிரி இருக்கிறாரு, இல்லைங்க அவர் கண்ணு வந்து திறந்து தான் இருக்குது, ஒரு கண் பாருங்க நல்லா திறந்து தான் இருக்குது அப்படின்னாங்க. நாலு பேர் நாலு விதமான ஆன்சர் சொல்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த சிலை சிரிக்குது, தியானத்தில் இருக்கிறார், அவ்வளவுதான். இன்னும் பல மனிதர்கள்ட்ட இதே போட்டோஸ் காமிக்கிறேன், எல்லாரும் அவங்களுக்கான பதில்களை சொல்றாங்க. இப்பவும் இந்த வீடியோவுக்கு கீழே ஐயாவோட திருவுருவ படத்தை நீங்க போடுங்க, உங்களுக்கு என்ன மாதிரி காட்சி கொடுக்குறாங்கன்னு நீங்க கமெண்ட் பண்ணுங்க பாருங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா கமெண்ட் சொல்லுவாங்க. ஒருத்தர் திருவள்ளுவர் மாதிரி இருக்காருலாம் சொன்னாரு. ஆனா எனக்கு நான் கனவுல பார்த்த ஐடு அடையாளம் என்ன அப்படின்னா, தலப்பாக இருக்கணும், முறுக்கு மீசை இருக்கணும், இவ்வளவுதான் நான் சொன்னேன். கண்ணை பார்க்கல, கண்ணை ஹைட் பண்ணிருங்க. ஓகே, சித்தர்கள்னாலே தாடி இருக்கும். ஸோ இந்த தாடி வரைஞ்சேன். வெரி சிம்பிளாக தான் நான் உருவகம் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த அளவுக்கு அழகாக வரும் அப்படின்னு நான் நினைக்கல. இந்த சிலையை ஐயாட்டியும் நான் நாம ஏதாவது தப்பு பண்ணிட்டோமோ, அவர் இன்னும் அழகாக இருந்திருந்தா இந்த எண்ணம் எனக்குமே இருந்துச்சு. ஐயா இந்த சிலையை நான் வடிச்சது கரெக்டாக தான் வடிச்சிருக்கேன் அப்படின்னு ஐயா கிட்டையும் கேட்டேன். நல்லா இருக்கு, இதை நீங்கள் டிக்ளேர் பண்ணுங்க அப்படின்னு சொன்னங்காட்டி தான் ஐயாவை ஜல
ம். அது என்ன மாதிரியான கேள்வி நீங்க எப்படி கேட்டீங்க? எப்படி பதில் வந்து அவரிடம் வந்து கிடைச்சது?
நான் மந்திரம் சொல்றதுக்கு முன்னாடி நான் இப்போ சிலையை உருவாக்கிட்டேன். இப்போ இந்த சிலையை தான் அனௌன்ஸ் பண்ண போறேன். இதுதான் கேளக்கியர் சித்தரின் அப்படின்னு சிலைன்னு நான் சொல்ல போறேன். ஐயாவுக்கு இப்போ என்ன என் ஃபோட்டோ என்னை யாரும் பார்க்கல அப்படின்னா எனக்கு தெரியலையே நான் யார் அப்படின்னு. அவர் அப்படிதான் அழகா இருந்தாரா, இல்லை இதை காட்டிலும் அழகா இருந்தாரா? ஐயா நான் இந்த சிலையை மக்களுக்கு சொல்லலான்னு இருக்கேன், இது சரி, இதை பண்ணட்டுமா, இது உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு தான் கேட்டேன். சித்தர் அனுமதி கொடுத்தார். உண்மையிலுமே நல்லா இருக்கு, நல்லா பண்ணியிருக்கீங்க, இதை நீங்க அனௌன்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்காட்டி தான் இந்த சிலையை திரும்ப ஜ ஜலவாசத்திலிருந்து வெளியே எடுத்து நம்ம ஃபோட்டோ ஷூட் பண்ணி நம்ம மக்களுக்கு, ஏன்னா ஐயாவை பார்க்கணும் ஐயாவை பார்க்கணும் இதே கேள்வி தான் எல்லா மக்களுக்கும். சரி ஐயாவுக்கு காட்டிடுவோம், மக்களுக்கு காட்டிடுவோம் அப்படின்னு ஃபோட்டோ ஷூட் பண்ணோம். மிக அழகாக வந்திருக்கு. அந்த முக லட்சணம்ங்கிறது ரொம்ப அழகாக இருக்கு. ஐயாவும் அதை ஏற்றுக்கொண்டார். மந்திரம் சொல்லும்போது ஐயா இந்த பதில் கொடுத்தார்.
நிச்சயமா. அதாவது கேளக்கிய சித்தரை பத்தி நம்ம பேசணும் அப்படின்றது இந்த நம்ம பிளான் பண்ணல. ஆனா அந்த கேள்விகள் வந்து கேட்கணும் அப்படிங்கறது வந்து ஏ- ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நம்மளோட அஹ், இதுக்கு நம்ம வந்துடலாம், நம்மளோட கேள்விகளுக்கு வந்துடலாம். குறிப்பாவே வந்து டைம் டிராவல் பத்தி நம்ம பேசுறப்போ எல்லாருமே வந்து டைம் டிராவலை பத்தி பேசுறப்போ எப்படி சொல்லுவாங்கன்னா, எல்லாருமே வந்து ஃபியூச்சருக்கு போறதை பத்தி தான் நிறைய பேர் சொல்லிட்டே இருப்பாங்க. இப்போ நம்ம டைம் டிராவலை வந்து விஞ்ஞானமும் வந்து அக்செப்ட் பண்ணிக்குது. ஒரு தீசிஸா அல்லது ஒரு ஹைப்போதட்டிக்கல் தியரியா வந்து அதை பார்த்துட்டு இருக்கு. ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ் கூட அதை பத்தி எல்லாம் சொல்லியிருக்காரு. ஆனா அதெல்லாம் ஃபியூச்சர் போறதை பத்தி தான். இந்த டைம் டிராவலை பாஸ்டுக்கு போக முடியுமா டிராவல் மூலமா? இந்த மாதிரி பாஸ்டுக்கு நம்மளுடைய சித்தர்கள் போயிருக்காங்களா?
நிச்சயமா டைம் டிராவல் அப்படிங்கிறது உண்மை. டைம் டிராவல்ல பாஸ்ட் டென்ஸுக்கு போக முடியும் அப்படிங்கிறது உண்மை. இது எப்படி அப்படின்னு இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் உங்களுக்கு நம்ம எல்லாரும் படிச்சிருக்கிற அறிவியலின்படி உங்களுக்கு ஒரு தியரி நான் எக்ஸ்பிளைன் பண்றேன்.
நம்ம எப்படி போக முடியும்?
இது உங்களுக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னா நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது ஈஸியாக புரிஞ்சிடும். இப்போ நாம் இங்கிருந்து சூரியனை பார்க்குறோம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், சூரியனிலிருந்து ஒளி புறப்பட்டு நம்ம கண்களை வந்து அடையிறதுக்கு எட்டு நிமிடம் இரண்டு வினாடிகள் ஆகுது. அப்போ நான் பார்த்த அந்த சன்னோட இமேஜ் வந்து எட்டு நிமிஷத்துக்கு முன்னாடி சன் இருந்த அதனுடைய வடிவம் தான் நான் பார்த்தேன். ஒளி இந்த கண்ணை வந்து அடைவதற்கு எட்டு நிமிஷம் ஆகுது.
அப்போ இப்போ நான் இந்த செகண்ட், இப்போ மணி பார்த்தீங்கன்னா மணி மூணு மணி. இப்போ இந்த மூணு மணிக்கு ஒருத்தர் சன்னில் இருக்கிறாருன்னு நீங்க வச்சுக்கோங்க. அவர் இந்த பூமியில பார்ப்பார் இல்லையா? அவர் என்ன என்ன பார்த்துருப்பாருன்னா, ரெண்டே முக்கால் மணிக்கு இந்த பிரபஞ்சத்துல என்ன நடந்துட்டு இருந்துச்சோ அதை தான் பார்த்துருப்பார். ஆமா, அதாவது எட்டு நிமிஷம் முன்னாடின்னு வச்சுக்கோங்க. ரெண்டு நாற்பத்தி ரெண்டுக்கு என்ன நடந்துச்சோ, ஐம்பத்தி ரெண்டுக்கு என்ன நடந்துச்சோ அதை அவர் பார்த்துருப்பார். ஆனால் அட் ப்ரெசன்ட் டைம் வந்து மூணு மணி. அவர் என்ன பண்ணியிருக்கிறார் இப்போ அப்படின்னா, டைம் ட்ராவல் பண்ணியிருக்கிறார். என்னுடைய பாஸ்ட் டென்ஸை அவர் பார்த்துருக்கிறார் அட் ப்ரெசன்ட். இப்போ நீங்க இப்போ இந்த டைம்ல இருந்து எட்டு நிமிஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்னு நீங்க பார்க்கணும் அப்படின்னா, நூத்தி ஐம்பது கோடி கிலோமீட்டர் டிராவல் பண்ணி போய் அங்க இருந்து இந்த பூமியை பார்க்கும் பொழுது எட்டு நிமிஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். இது சரியான்னு கேட்டா இது சரி. ரெண்டாவது, இப்போ எனக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு நான் பார்க்கணும் அப்படின்னா, இன்னும் நீங்க ஒரு எழுபத்தி அஞ்சு பில்லியன் கிலோமீட்டர் டிராவல் பண்ணி அந்த பக்கம் போய் நின்று இப்போ நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஒவ்வொரு எட்டு நிமிடமும் நீங்க நூத்தி ஐம்பது கோடி டிராவல் பண்றீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்க எத்தனை மணி நேரம் உங்களுக்கு பின்னோக்கி வேணுமோ அவ்வளோ கிலோமீட்டர் நீங்க இன்னும் டிஸ்டன்ஸ் டிராவல் பண்ணி போய் அங்க இருந்து இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மணி நேரத்துக்கு இப்போ ரெண்டு மணிக்கு இந்த பிரபஞ்சத்துல என்ன நடந்துச்சோ அதுதான் உங்க கண்ணுக்கு தெரியும். இப்ப இன்னும் மனிதன் இனம் தோன்றி ஒரு ஒரு லட்சம் ஆண்டுகள் ஆயிருச்சுன்னு நீங்க வச்சுக்கோங்க. அறிவியல் படி அப்படி சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சில கேலக்சியில இருந்து ஒளி புறப்பட்டு இந்த பூமியை வந்து அடைவதற்கு ஒரு லட்சம் ஒளி ஆண்டுகள் அப்படின்னு அவங்க டேட்டா கொடுக்குறாங்க. அந்த கேலக்சியில இருந்து நீங்க இப்ப இந்த பாக்குறீங்க அப்படின்னா, இன்னைக்கு மூணு மணிங்கிறது உங்களுக்கு தெரியாது. இதுக்கு முன்னாடி ஒரு லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி என்ன இந்த பூமியில இருந்துச்சோ இதுதான் அவங்க கண்ணுக்கு தெரியும். இப்போ உங்களுக்கு புரியுதா? அப்ப கடவுளுங்கிறவன் இப்ப எனக்கு வயசு வந்து இப்ப ஒரு பதினாறு வயசுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பதினாறு வயசு ஆகணும்னா நான் எத்தனை வருடம் பின்னோக்கி போகணும் அப்படிங்கிறத கடவுள் தீர்மானம் பண்ணி அவ்வளவு கிலோமீட்டர் கடவுள் டிராவல் பண்றான். அங்க போய் நின்னுதான் அவன் என்னுடைய பாஸ்டன்ஸை பாக்குறான். என்னுடைய பாஸ்டன்ஸ்ல இதெல்லாம் நடந்திருக்கு, இதுல எதை மாத்த முடியுமோ அதை உண்மையாலுமே கடவுள் மாத்துறான். அதை மாத்தின பிறகுதான் இங்க இருந்து நான் கர்மாவில் இருந்தே நான் விடுபடுறேன். இதை செய்யல அப்படின்னா இப்போ புரியுதுங்களா, இந்த பிர பூமியில மனுஷன் வாழ்றதுக்கு இந்த இடம் போதுமானது அப்படின்னா எதுக்கு அவன் இத்தனை கோள்களை படைக்கணும்? ஒரு லட்சம் ஒளியாண்டுகள், ரெண்டு லட்சம் ஒளியாண்டுகள், இவ்வளவு டிராவல் அவன் எதுக்காக படைக்கணும்? எல்லாம் இந்த பூமிக்காக தான் படைச்சிருக்கான். இந்த பூமியில் உள்ள மனிதர்களுக்காக தான் படைச்சிருக்கான். இங்க யாருடைய கர்மாவையாவது மாட்டணும் அப்படின்னா அவன் அவ்வளோ கிலோமீட்டர் டிராவல் பண்ணி போறான். இப்போ அவ்வளோ கிலோமீட்டர் அவன் டிராவல் பண்றான் அப்படின்னா, நம்மளுடைய அறிவியலின்படி ஒளியானது நம்ம கண்களுக்கு பார்க்கிறோம் இல்லையா, இந்த ஒளி ஒரு வினாடிக்கு மூணு லட்சம் கிலோமீட்டர் டிராவல் பண்ணுது. இந்த கடவுள் இப்படிதான் டிராவல் பண்றானா அப்படின்னு கேட்டா இல்ல. ஆன்மீகத்துல இன்னொரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க, என்னன்னா light is a shadow of God அப்படிங்கிறாங்க. நாம என்ன நினைக்கிறோம்னா, இந்த வெளிச்சமா இருக்கே இதுதான் வெளிச்சம், இன்னொன்னு இருள் அப்படிங்கிறோம். ஆனா இந்த வெளிச்சம் அப்படின்னு நம்ம பார்க்கறதே கடவுளினுடைய ஷேடோ அப்படின்னு சொல்றாங்க.
அவனுடைய கணக்குல பார்த்தீங்கன்னா இது ஒரு ஸ்பீடே இல்லை. அவன் இதை தாண்டி million billion trillion kilometre speed travel பண்றான். அதை ட்ராவல் பண்ணி அவ்வளோ தூரத்துல இருந்து இங்கே நம்ம வாழ்க்கையில என்ன நடந்துச்சு நம்ம ப்ரிடிக்ட் பண்ணி பார்த்துடுறான், அதுல மாற்றம் செய்கிறான். இதை இன்னும் சொல்லணும் அப்படின்னா, இந்த டைம் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னா கடவுள் வந்து சில விதிகள்லாம் வச்சிருக்கான். அதாவது ஆ இப்போ நீங்க அஷ்டமா சித்திகள் அப்படின்னு சொல்லி கேட்டுப்பட்டிருக்கீங்க.
என்ன மாதிரியான விதிகள்? ஆமா.
எட்டு வகையான சித்திகள். இது வந்து ஒன்னோட ஒன்று தொடர்புடையது. இப்போ ஒன்று வந்து அனிமா அப்படின்னா இன்னொன்று வந்து மகிமா. ஒன்று அணு அளவு நீங்க சின்னதாக முடியும், இன்னொன்று மலை அளவு பெரிதாக முடியும்.
சின்னதாக பெரிதாக
அதே மாதிரி லகிமா அப்படின்னா நீங்க லேசாக முடியும். கரிமா அப்படின்னா நீங்க கனமாயிர முடியும்.
கனமாக. ம்.
அதே மாதிரி தான் பிராத்தியம் அப்படிதான், பிரகாமியம் அப்படிதான், ஈசத்துவம் அப்படிதான், வசித்துவம் அப்படிதான். அதாவது ஒன்னு, அதாவது என்னன்னா, ஒரு இந்த அலிபாபாவும் நாற்பது திருடர்களை திறக்கிறதுக்கு ஒரு மந்திரம், உள்ள போய் மூடுறதுக்கும் ஒரு மந்திரம் சொல்லணும். அப்பதான் ரெண்டுமே கரெக்டா இருக்கும். இல்லைன்னா உள்ள போனவங்க மாட்டிக்குவாங்க. உள்ள போனவங்களுக்கு வெளியே வர தெரியணும் இல்லையா? அதனால இப்ப இந்த எட்டு அஷ்டமா சித்திகளும் தெரிஞ்ச ஒருவரால தான் டைம் டிராவலே பண்ண முடியும். இப்ப இதை எப்படி ஒவ்வொன்றா அப்ளை பண்ணாங்க அப்படின்னா, முதல்ல லைட்டோட நான் கலக்கணும். அப்பதான் இந்த ஸ்பீடுக்கு நான் வந்து டிராவல் ஆக முடியும். அப்பதான் என்னோட பாஸ்ட் டென்ஸுக்கு நான் போக முடியும். இப்போ நான் என்ன லக்னத்துல பிறக்கிறனோ என் லக்னத்துல இருந்து இப்போ ஃபியூச்சர் டென்ஸுக்கு போகணும் அப்படின்னா, என் நான் எங்க பிறந்தனோ அதுக்கு பூமிக்கு நேர் கீழே வந்து டிராவல் பண்ணணும். ஃபியூச்சர் டென்ஸுக்கு போகணும்னா இதை அப்படியே மாத்திக்கோங்க. ஃபியூச்சர் டென்ஸ் அப்படின்னா நீங்க கீழ் நோக்கி பயணிக்கணும். இல்லை என்னோட பாஸ்ட் டென்ஸுக்கு போகணும் அப்படின்னா நான் மேல் நோக்கி பயணிக்கணும்.
மேல்
இது சரியா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்க.
ஆமா.
ஆ இதை எப்படி சொல்றீங்க, இது சரியா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம நவகிரகம் கோயில் போயிருப்போம் இல்லையா?
எப்படி சரியாகும்? ம். ஏன்னா பூமி நம்ம உருண்டை அப்படின்னு சொல்றோம்.
உருண்டை ம்
இப்ப எங்க போகணுமா, எங்க போகணுமா, மேலதான் போகணுமா அப்படிங்கிறது எப்படி நம்ம எடுத்துக்க முடியும்?
போகணும். நான் பிறக்கும் போது அந்த புள்ளிங்கிறது வந்து இங்க தீர்மானிக்கப்படுது. இந்த பூமி தன்னைத்தானவே சுற்றிக்கிட்டு இருக்கு. தன்னைத்தானே சுற்றிக்கிட்டு இருக்கிறப்ப நான் பிறந்த அந்த ஒரு செகண்ட் நான் எங்க இருந்தனோ அதற்கு நேர் கீழே நீங்க டிராவல் பண்ணணும் ஃபியூச்சருக்கு. அதற்கு நேர் மேலே டிராவல் பண்ணீங்கன்னா இப்போ எனக்கு பாஸ்ட் டென்ஸுக்கு போறீங்க. நீங்க நவகிரகம் கோயிலுக்கு போய் பார்த்தீங்க அப்படின்னா சென்டரில் யார் இருப்பார்னு பார்த்தீங்கன்னா சூரியன் இருக்கிறார். ஓகே, இதுல இருந்து ஒரு ஹிண்ட் என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா, மேல இருந்து இந்த புகைப்படம் எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அர்த்தம். நீங்க நவகிரகத்தை பாக்குறீங்க அப்படின்னா அப்ப மேல இருந்து ஒரு போட்டோ எடுத்தா மட்டும்தான் இந்த மொத்த நவகிரகமும் உங்களுக்கு தெரியும். அப்ப டேப் ஆங்கிள் இருந்து யாரோ பார்த்துருக்காங்க இதை. அப்படி அவங்க பார்க்கும்போது இந்த சூரியன்கிறது எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா சென்டர்ல இருக்கு, சென்டர்ல இருக்கு. ரெண்டாவது, அவரு இந்த யாரு பார்த்தாரோ அவரு பத்துல இருந்து இவர் பார்த்துருக்கிறாரு. அதன் அடிப்படையில இங்க நீங்க எப்ப ஜனனம் எடுத்தீங்களோ அந்த ஜனன புள்ளியிலிருந்து உங்க லக்னத்துல இருந்து நீங்க மேல் நோக்கி டிராவல் பண்ணலாம், கீழ் நோக்கி டிராவல் பண்ணலாம். இப்போ இன்னும் இதை எளிமையாக்கிடுறேன். இப்போ உங்களுக்கு இதை புரிஞ்சுக்கணும். அதாவது இந்த பாடியை என்னவா கன்வெர்ட் பண்ண போறேன்னா, லைட்டா கன்வெர்ட் பண்ண போறேன். அவ்வளோதான். இப்படி லைட்டா கன்வெர்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா, நான் நினைக்கிற அந்த கிலோமீட்டர் டிராவல் பண்ண முடியும். இந்த டிராவல் எவ்வளோ தூரத்துக்குள்ள கடந்து போகணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு செகண்டுக்குள்ள நான் சூரியனுக்கு போகணும். வழக்கமா ஒளி எவ்வளோ எடுத்துக்குது அப்படின்னா, எட்டு நிமிடம் எடுத்துக்குது. நான் எவ்வளோ எடுத்துக்கணும் அப்படின்னா, ஒரே ஒரு செகண்ட் தான் எடுத்துக்கணும். அதுக்குள்ள சூரியன் போகணும். இது எட்டு நிமிடம் பின்னோக்கி செல்றதுக்காக மட்டும்தான் இந்த ஸ்பீடு. நான் ஒரு பத்து வருஷம் பின்னோக்கி போகணும் அப்படின்னா, இதை காட்டிலும் பல மடங்கு நான் ஸ்பீடு அதிகரிக்கணும். அப்படி ஸ்பீடு அதிகரிச்சு அங்க ஒரு கோள் இருக்கு இல்லையா, அந்த கோள்ல இருந்து நான் இங்க என்னை திரும்பி ரிட்டர்ன் பார்க்கும்போது பத்து வருடத்திற்கு முன்பாக எனக்கு என்ன வயதோ அந்த வயது எனக்கு இங்க தெரியும். இப்ப இங்க எதை கரெக்ஷன் பண்ணணுமோ அந்த கரெக்ஷனை இங்க மீண்டும் வந்து பண்ணிட்டு நீங்க அங்க போயிடலாம். அதுவும் ஒரே செகண்டுக்குள்ள நடத்தணும். இது எல்லா நிகழ்வையும் ஒரு செகண்டுக்குள்ள நடத்த முடியும் அப்படின்னா இது எல்லாம் பாசிபிள். இதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்ப இந்த ஃபோன்ல வந்து ஒரு பாடல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதை வந்து இந்த ஃபோனுக்கு அனுப்பணும் அப்படின்னா, உங்களை இதை அனுப்புறதுக்கு உங்ககிட்ட என்ன மெக்கானிசம் இருக்கு அப்படின்னு கேட்டா, நான் ப்ளூடூத் அப்படின்னு ஒண்ணு வச்சிருக்கேன். இந்த ப்ளூடூத்துங்கிறத எதுல ஒர்க் ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, காற்றுல இருக்கக்கூடிய துகள்கள்ல வந்து ஒர்க் ஆகுது. அப்ப நான் இந்த ப்ளூடூத் அலைகளை என்னவா மாத்தணும், இது காற்றுல முதல்ல ஒன்னோட ஒண்ணு மெர்ஜ் பண்ணணும். அதன் பிறகு இதுல இருக்கிற எம்பி த்ரீயை ப்ளூடூத் அலைகளை நான் கன்வெர்ட் பண்ணணும். கன்வெர்ட் பண்ணிட்டேன்னா அது ட்ராவல் ஆகி, ஏன்னா இங்கே வயர் நான் கனெக்ட் பண்ணல, வயர்லெஸ்ல தான் கனெக்ட் பண்ணியிருக்கேன். அப்போ இதுல வந்து ஒரு ப்ளூடூத் ரிசீவர் இருக்கணும். இந்த ப்ளூடூத் ரிசீவருக்குள்ள உள்ளது என்ன ஃபார்மேட்ல வரும் அப்படின்னா, இந்த ப்ளூடூத் அலையாக தான் வந்து சேர்ந்துருக்கும். இப்போ இதுக்குள்ள இருக்கிற ஒரு மாடுலேட்டர் இது என்ன வேலை செய்யும் அப்படின்னா, இதை டிமாடுலேட்டர் இப்போ கன்வெர்ட் பண்றப்ப ப்ளூடூத் அலையில இருந்து இதை எம்பி த்ரீயை கன்வெர்ட் பண்ணும். கன்வெர்ட் பண்ணது பிறகு இப்போ நான் அதை ஒரு மியூசிக் பிளேயர் இன்ஸ்டால் பண்ணி இப்போ அதை ப்ளே பண்ணேன் அப்படின்னா இப்போ அந்த பாட்டு பாடும். அப்போ ஏன் அனிமா ஏன் மகிமா அப்படின்னா, ஒரு மாடுலேட்டர் ஒரு டிமாடுலேட்டர். நான் என்ன ஒளியா மாத்திட்டேன், இப்போ நான் ஒளியா இருக்கேன். இப்போ ஒளியா இருக்கிற இடத்துல இருந்து மீண்டும் நான் மனுஷனா மாறணும். அப்ப ஒரு மாடுலேட்டர் ஒரு டிமாடுலேட்டர், இதுதான் அது. இப்போ நான் மனுஷனா அங்க மாறிட்டேன். இப்போ திங்கிங் பண்றேன். இப்போ அங்க இருந்து இதை பார்க்கிறேன். இங்க இந்த மாற்றம் நடந்திருக்கு, இதை நான் மாற்றம் பண்ணிட்டேன். என்னோட பாஸ்ட் டென்ஸ்ல ஒரு மாற்றம் பண்ணிட்டேன். அங்க இருந்து தான் இதை பண்ண முடியுமே தவிர அங்க இருந்து நான் டிராவல் பண்ணி இங்க வந்து பண்ண முடியாது. இது என்னுடைய சித்த வலிமையினாலதான் இங்க மாற்றுதலை பண்ண முடியும். இதைத்தான் அறிவியல்ல சொல்றாங்க, இந்த கிராண்ட் ஃபாதர் பேரடாக்ஸ் அப்படின்னு ஒரு தியரி சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா, ஒருவேளை நான் பாஸ்ட் டென்ஸ்க்கு வந்து எங்க அப்பாவையோ தாத்தாவையோ கொன்னுட்டேன் அப்படின்னா நான் வந்து மீண்டும் பிறந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஆமா தானே, அவங்களையே நான் கொன்னுட்டேன் அப்படின்னா நான் எப்படி வந்திருப்பேன்? அப்ப இது வந்து இங்க மாறும். இல்ல, இது எல்லாமே அறிவியலின் படி தான் சரியே தவிர ஆன்மீக ரீதியா இது சரியில்லை. நான் வந்து இங்க ஒரு மாற்று மாறுதலை ஏற்படுத்த தான் இங்க வந்தேன். இந்த மாறுதலை இங்க என்னால ஏற்படுத்த முடியும். முடிச்சுட்டு திரும்ப நான் அங்கேயே தான் இருக்கேன். நான் உயிரோட தான் இருக்கேன். நான் அங்க அழிய மாட்டேன். இங்க நீங்க யாரை கொன்னாலும் அங்க நான் வந்து அழிய மாட்டேன். நான் அங்க அப்படிதான் இருப்பேன். மீண்டும் நான் அனிமாவாக கன்வெர்ட் ஆகி டிராவல் பண்ணி இந்த பூமிக்கு நான் வந்துடுவேன்.
இப்போ என்னுடைய ஒரு குறிப்பிட்ட அஞ்சு வ- வருடங்கள், என்னோட பத்து வயசுல நான் என்ன இருந்தேன், பன்னெண்டு வயசுல என்ன இருந்தேன், பதினாலு வயசுல என்ன இருந்தேன் அப்படின்னா, இப்போ நான் ஒவ்வொரு இடத்துலையும் ஸ்ப்ளிட் பண்ணி இருக்கணும். அப்படி இருந்து, ஏன்னா ஒவ்வொரு வ- வருடத்திற்கும் நான் ஒவ்வொரு கிலோமீட்டர் டிராவல் பண்ணணுங்கிறது நம்ம விதி. இப்போ பத்து டேட்டாவை நான் எடுக்கணும் அப்படின்னா பத்து இடத்துல நான் இருக்கணும் இந்த பிரபஞ்சத்துல. அப்ப நான் ஒருத்தன் தான் எப்படி இருக்குன்னா ஏகன் அநேகனா மாறணும். இதுதான் ஈசத்துவம். எல்லா இடத்துலையும் நான் வந்து மல்டியா உருவாகணும், அவதாரம் எடுக்கணும். அப்படி எடுத்து அந்த ஒவ்வொன்றும் நான் எனக்குள்ள என்ன சக்தி வச்சிருந்தேனோ அதே சக்தி அது ஒவ்வொன்றுக்குள்ளேயும் இருக்கணும். இப்போ ஒருத்தர் ப்ளூட்டோல இருந்தாருன்னா ஒருத்தர் யுரே யுரேனஸ்ல இருப்பாரு, இன்னொருத்தர் சனி பகவான் சனி கிரகத்துல இருப்பாரு, இன்னொருத்தர் இந்த கேலக்ஸி விட்டு வெளியே இருக்கிற அவுட் ஆஃப் கேலக்சியில் இருப்பார். இவர் ஒவ்வொருத்தரும் என்னுடைய ஒவ்வொரு வயதை மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ஒவ்வொரு மாறுதல்களையும் இங்க பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இது எல்லாம் மாறின பிறகு மீண்டும் மல்டியா இருக்கிறனா ஒரே ஆளா திரும்ப கன்வெர்ட் ஆகணும். வசித்துவம், அவ்வளவுதான். இப்போ எட்டு அஷ்டமா சித்திகளையும் ஒரு ஒரு ஆள் செய்ய முடியும் அப்படின்னா இவரால பாஸ்ட் டென்ஸுக்கு செய்ய முடியும், பாஸ்ட் டென்னுக்கும் செல்ல முடியும், ஃபியூச்சர் டென்ஸுக்கும் இப்போ செல்ல முடியும். சென்று நீங்க என்ன மாற்றம் செய்யப்படணும்னு நீங்க விரும்புறீங்களோ அந்த மாற்றத்தை ஈஸியாக செய்ய முடியலாம்.
Extraordinary problems require extraordinary care. Avail up to fifty percent off on skin and hair treatments only at VCare. Five star K Senthil மற்றும் டுவின் ஸ்டுடியோஸ் பிரசன்ட் சிபிராஜ் நடிப்பில் டென் ஹவர்ஸ் வெற்றி நடை போடுகிறது.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.